Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு இயற்பியல் அணு மற்றும் அணுக்கரு இயற்பியல் பாடத்துலேருந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புத்தக மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். வினா book back and creative question நம்ம சொல்லுவோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா 50. முதல்ல நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு கேள்விக்கும் 4 பதில்கள் கொடுத்துருக்கோம். அதுக்கான சரியான விடையும் நாங்களே கொடுத்துட்டோம். அப்படியே கேள்விகளை படித்து பார்த்து பதில்களை படிச்சுக்கோங்க. நாலாவது கேள்வி பாருங்கள். ஹைட்ரஜன் அணுவின் முதல் 3 சுற்றுப்பாதைகளின் ஆரங்களின் விகிதம்னா அதெல்லாம் நல்லா படிச்சுட்டு போயிருங்க. ஐந்தாவது கேள்வி, கேத்தோடு கதிர்களின் மின்னோட்டம்னா எதிர்குறி தான். நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள எல்லா மாணவர்களுக்கும் பாடவாரியாக தான் நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பார்க்காம இருந்தீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். எல்லா பாடத்துக்கும் ஒரு மதிப்பெண் வினாக்கள், 2 மதிப்பெண் வினாக்கள் எல்லா பாடத்துக்கும் நம்ம அப்லோட் பண்ணிட்டு வரோம். 10 கேள்விகள் பார்த்துட்டோம். அப்படியே பார்த்துட்டே வாங்க. கேள்விகளை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பாருங்கள். உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோ போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் 2 பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல்ரெடி நம்ம எல்லா சாப்டருக்கும் அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் நம்ம போட்டுட்ருக்கோம். 19வது கேள்வி பாருங்கள். மில்லிகன் ஆய்வில் இடம்பெயர்ந்த காற்றின் நீரைன்னு கேட்டுக்கோங்க. அதோட ஃபார்முலாலாம் எழுதிருங்க. ஈக்குவேஷன்ஸ்லாம் வந்தால் கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு மதிப்பெண் வினாக்களில் நம்மக்கிட்ட பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கபூர்வமான வினாக்கள்லாம் இருக்குது அப்படின்னா எக்ஸ்ட்ரா கொஸ்டின் சொல்லுவோம். புக்குக்குள்ளேருந்து எடுத்த கொஸ்டின்ஸ்லாம் நம்மக்கிட்ட பதில்களோடு அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்புறம் முக்கியமான வினாக்கள், பயிற்சி வினாக்கள்லாம் நம்ம போட்டுட்டு இருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். 30 கேள்விகள் பார்த்துட்டோம். இன்னும் 20 கேள்விகள் மட்டும் அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே வாங்க. நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. புதிய வீடியோக்கள், தொகுப்பு வீடியோக்கள்லாம் அப்லோட் பண்ணிட்டு வரோம். எல்லா சப்ஜெக்ட்ஸுமே நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ 12ஆம் வகுப்புக்கு தான் இயற்பியல் பாடத்துலேருந்து அணு மற்றும் அணுக்கரு பாடத்துல தான் ஒரு மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. 2 மதிப்பெண் வினாக்கள், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் போடுவோம் நம்ம சேனலில்.
படம் வச்சு கேள்வி கேட்டாங்கன்னா அந்த படத்தை கரெக்டாக பார்த்து அதுக்கான விடையை எழுதுங்க. இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம் studymaterials எப்படி வாங்கி படிக்கணும்னு. வேறு சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் மட்டும்தான் போடுவாங்க, ஆனால் நம்ம பதில்களோடு போட்டு வரோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.